வணக்கம், நான் தான் டாக்டர் நா. இன்னைக்கு நம்ம ஒரு கேஸை பத்தி இல்ல லூஸை பத்தி இல்ல கேஸ் லூஸை பத்தி இல்ல லூசு கேஸை பத்தி என்னன்னே புரிய மாட்டேங்குதுங்க இது. சரி, இது லூசா கேஸாங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மெடிக்கல் உலகமே மிரண்டு பார்த்துட்டு இருக்கிற ஒரு பேஷண்ட் இது. பேஷண்ட் யாருன்னு சொன்னா நீங்களே திட்டுவீங்க, வேற யாரு, இதுதான், வேற எதுவும் இல்ல. ஏமா இதுதான் லூசுன்னு உலகத்துக்கே தெரியுமே, திருப்பி திருப்பி இதை பத்தி ஏன் பேசிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேக்குறது கூட எனக்கு கேக்குது. என்ன பண்றது, நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது, நம்மெல்லாம் சேர்ந்து பேசுறது இந்த லூசுக்கு தான் கேட்க மாட்டேங்குதே. இந்த லூசுக்கு கேட்கலன்னா கூட பரவாயில்ல. சரி, வீடியோக்குள்ள போயிடலாமா? சமீப சமீபத்துல இருந்து இல்லையே, இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தான். என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த லூசு கிட்ட போய் ஏதாவது பேசுனீங்கன்னா, அதாவது நீங்க டைரக்டா லூசு கிட்ட பேசணும்னு இல்ல, நீங்க பேசுறத அந்த லூசு கேட்டா கூட போதும். இப்ப என்ன ஆகும்னா, இது அந்த கேரக்டராவே மாற ஆரம்பிச்சிரும். உதாரணத்துக்கு என்ன ஒண்ணு சொல்லட்டுமா? இது மைண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ரீச் ஆகுற மாதிரி நான் உங்ககிட்ட மணி அஞ்சரைன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நான் கடிகாரத்தை பார்க்கும்போது சரியாக ஐந்து மணி முப்பது முப்பது நிமிடங்கள் அப்படின்னு இங்க பட்டு இங்க வரும். நான் சொன்னா நம்ப மாட்டீங்கல்ல, சொல்றேன் கேளுங்க. இந்த லூசு பிறக்கிறப்பவே லூசு தான் இருந்தாலும் பேபி லூசா இருக்கிறப்ப அவங்க மம்மி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாமா. அது இவங்க இவருக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல, ஆனா மயக்கம் போட்டு விழுந்து இந்த லூசுக்கு தெரியும். அப்போ சக்கரை தண்ணியை நாக்கில வைக்கிறதுக்கு பதிலா முதல் முதலாவே சாராயத்தை தான் நாக்குல வச்சாங்களாமா. இந்த பேபி லூசு கிட்ட ஏதோ ஒரு லூசு எப்பவோ சொல்லியிருக்கு, ஆனா என்ன யார் சொன்னான்லாம் தெரியாது. எவனாவது ஒருத்தன் போதையில, டேய் மாப்பிள்ள நீ பிறக்கும் போதே உன் நாக்குல முதல் முதல்ல சாராயத்தை தாண்டா வச்சான் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பா. அந்த தாய் மாமனே நந்துண்டு அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்ப அந்த லூஸ் அதை எப்படி உள்வாங்குச்சுன்னா, இவங்க அம்மாவோட வயித்துல இருந்து தானா வெளியே வந்து அவங்க அம்மாவோட கண்ணை மூடி அப்படியே பக்கத்துல படுக்க வச்ச மாதிரியும், இந்த வெளியே வந்த பேபிய நர்சம்மா தூக்கிட்டு போய் குளிப்பாட்டுறங்க கூட்டிட்டு போறப்ப அந்த அம்மாவோட கையை நறுக்குன்னு கட்டிச்சு ரத்தம் வர அளவுக்கு துண்டாக்கி இது குடுகுடுன்னு வெளியே ஓடி போய் ஒரு கேன் சாராயத்தை வாங்கிட்டு வந்து பக்கத்துல வச்சுட்டு என் வாயில ஆறாவது ஊத்துங்களா நாய்களா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரிதான் பேசுச்சு. இதுதான் இந்த பேஷண்டோட ஹிஸ்டரி இல்ல ஹிஸ்டேரியா. ஆ மொத்தத்துல லூசு. இப்ப இருக்கிற லூசு ரஜினியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாத்தையும் மறு ஆய்வு பண்ணுது. ஓகே, அதாவது மறு வாசிப்பு பண்ணுதாமா இந்த லூசு. இந்த லூசு மாத்தி மாத்தி பேசுதுன்னு நான் சொன்னா உங்களுக்கு நம்பிக்கை வராதா? வீடியோ நீங்களே பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க.
என் தம்பிகளுக்கு அன்போடு நான் ஒரு கட்டளை இடுவேன். நாம் தமிழர் கட்சி என்பது பெரியாரை எதிர்க்க தொடங்கப்பட்டது இல்ல.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத.
பாத்துட்டீங்களா? இப்போ ஒத்துக்குவீங்களா லூசுன்னு? இப்ப இந்த லூசு யாருக்கிட்ட சொல்லுச்சுங்க நான் பெரியாரை எதிர்க்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கலன்னு? பெரியாரை எதிர்க்கிறவங்க கட்சிக்குள்ளேயே இருக்காத வெளியே போன்னு யாருக்கிட்ட சொல்லுச்சு? இப்ப ரீசெண்டா அந்த லூசு என்ன பேசியிருக்குங்கிறதும் பாத்தீங்கல்ல, பெரியாரை எதிர்க்கிறது தான் கட்சியோட கொள்கையாமா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இந்த நாய் தான் கட்சியா இல்ல கட்சியில இருக்கிறவங்களா அப்ப யாரு? ஆமா உனக்கு எப்படி தெரியும் இந்த பேஷண்ட்டுக்கு இந்த வியாதி இருக்குன்னு அப்படின்னு கேக்குறீங்களா? சந்தோஷ்னு ஒருத்தர் தான் ஹிஸ்டரியா சொல்லிட்டு போனாரு. முந்தா நேத்து நியூஸ் எயிட்டீன்ல அழகா எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு. யாராவது ஒருத்தங்க அந்த பேஷண்ட் கிட்ட போய் ஏதாவது கதையை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதையை உள்வாங்க மாட்டாரு, அந்த கதாபாத்திரமாவே தானே மாறிடுவாரு. மிஸ்டர் சந்தோஷ் வந்து இந்த லூசு கிட்ட பேசுறாரு. ஆனா இங்க சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டம், இங்க கடல்ல கிடைக்கிற ஏதோ ஒண்ணு சாப்பிட்டானா நமக்கு நல்லா சாப்பிட முடியும். அப்படி ஒரு நாள் ஆமை கிடைச்சதுன்னு சொல்றாரு. ஆமா அப்படி சமைச்சு போட்டாங்க, நான் சாப்பிட்டேன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு இந்த லூசு கிட்ட சொல்லிட்டு போறாரு. இப்ப அந்த லூசு எப்படி கேரக்டரா மாறுதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு நாள் காலையில ஆறு மணிக்கு கொழும்புல போய் நான் இறங்க, அங்க இருந்து வன்னிக்காட்டுக்கு வண்டியிலேயே போய் இறங்க, நான் வந்து இறங்குனதுன்னு தெரிஞ்ச உடனே அண்ணன் போய் கடலுக்கு போய் கொசு வலைய விரிச்சு இருபத்தெட்டு கிலோ ஆமைய பிடிக்க, அப்படியே அண்ணா அதை எனக்கு அனுப்ப, அங்க இருக்கிற முக்கியமான வேலையெல்லாம் விட்டு போட்டு மதிவதினி அண்ணியே மங்களகரமா மஞ்சளை அரைச்சு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பெரிய குண்டாவை வச்சு சுத்தமான செக்கலாட்டின உருட்டு நல்லெண்ணெய ஊத்தி, அடுத்து வெங்காயம், தக்காளி, பட்டை கிராம்பு, சோம்பு, பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் நெய், அப்புறம் கட் பண்ணி வச்ச ஆமைய கால் கால் கிலோவா உள்ள போடுறோம். அடுத்து அரைச்ச மஞ்சள் சாந்து, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் உள்ள போடுறோம். போட்டு மூடி வச்சா வேகட்டும். இருபத்தெட்டு கிலோ ஆமக்கறி அண்ணனே புடிச்சு அண்ணியே சமைச்சது. இன்னைக்கு ஒரு புடி சீமானே வாங்க, ஆல்வேஸ் welcomes you. இந்த அளவுக்கு இறங்கி இந்த லூசு பேஷண்ட் பேசிக்கிட்டு இருந்தது. இதை எல்லாத்தையும் நீங்க கேட்டு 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 சலிச்சு போய் புளிச்சு போன கதை தான். கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணுவோம் என்ன பண்ணி கொடுத்துரு சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். பாத்தீங்களா, அண்ணனை மாதிரி ஆமையை பார்த்ததும் முக்கியமான விஷயத்த மறந்துட்டேன். பெரியார பத்தி இது மீள் வாசிப்பு பண்ணுச்சாமா. எது இது? இது மீள் வாசிப்பு பண்ணுச்சாமா. அது எப்ப பண்ணிருக்கு? ரஜினியை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் மீள் வாசிப்பு ஆரம்பிச்சிருக்கு. அதாவது அப்பப்போ அப்படியே லூஸ் டாக் மாதிரி மீள் வாசிப்பு பண்ணதெல்லாம் வெளியே வரும். இப்ப கொஞ்சம் ஓவரா அதை மட்டும் வேலையாவே வச்சு உட்கார்ந்துருக்கு. அப்போ பெரியாரு வளர்த்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு மீள் வாசிப்பு பண்ணிருக்கு. வளர்த்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு பெரியார எழுதி வச்சிருக்காரு. அப்புறம் தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழர்கள் காட்டுமிராண்டிகள் அப்படின்னு எல்லாம் அந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்துதான் அவர் எழுதி வச்சுட்டு போனாரு பெரியாரு. அன்னைக்கு வந்து அவரு வெறும் சூத்திரன் அப்படின்னு மட்டும் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. இப்போ மூணு நாளுக்கு முன்னாடி வந்து அவரு நீ சூத்திரன் நீ சூத்திரன், ஆஹ் அது மட்டும் இல்ல, ஆஹ் நீ இந்த பையன் நீ இந்த பையன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. இத எங்க எழுதி வச்சிருக்காருன்னா, இது ஒரு பக்கம் பின்னாடி ஒரு பக்கம் இருக்கா, இத வந்து இப்படி கேப்ப போட்டு என்னால முடியாதுங்க. அவர் அப்படி பிரிச்சு பார்த்து படிச்சிருக்காரு. இப்படி இதை கஷ்டப்பட்டு பிரிச்சு பார்த்தா, இது பிரிக்கிற எனக்கு தெரியாதுங்க ஒரு பேப்பரை எப்படி பிரிக்கிறதுன்னு, பிரிச்சு பார்த்தா சூத்திரனை பத்தி அவ்வளவு கேவலமா பெரியார் எழுதி வச்சிருக்காரு. அது தமிழை பத்தியும் தமிழ் காட்டுமிராண்டி மொழிய மொழினும் எல்லாம் ரொம்ப தப்பு தப்பா எழுதி வச்சிருக்காருங்க. அப்புறம் இங்க பாருங்க, ரொம்ப நுணுக்கமா உனக்கு உனக்கு வந்து அது வந்துட்டா ஆஹ் நீ வந்து அம்மா கிட்ட போ, அக்கா கிட்ட போ, தங்கச்சி கிட்ட போ அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. இப்படி நம்ம யாருமே ஒரு பேப்பரை ரெண்டா பிரிச்சு படிச்சது இல்லைல்ல, அதனாலதான் நமக்கு தெரியல. அதாவது இப்படி பிரிச்சு மீள் வாசிப்பு பண்ணா மட்டும்தான் இதெல்லாம் நமக்கு தெரியும், அதனாலதான் நான் இப்படி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த லூசு சொல்லுது. எனக்கு இதுவரையும் கூட பெரிய விஷயமா தெரியலைங்க, இந்த லூசு அப்படித்தான் பேசுன்னு தெரியும். ஆனா நீ இப்படி எல்லாம் மீள் வாசிப்பு பிரிச்சு படிச்சு, ஆனா நீ இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு பிரிச்சு ரெண்டு பக்கமும் படிச்சு இல்லாத ஒண்ணு பிரிச்சு கண்டுபிடிச்சு படிச்சீங்கல்ல, அந்த மீள் வாசிப்பு பண்ணீங்கல்ல, உடனே உங்க தம்பிகளும் அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி எல்லாரும் மீள் வாசிப்ப ஒத்த பேப்பரை ரெண்டா பிரிச்சு பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதாங்க ஆச்சரியமா இருக்கு. அப்பதாங்க எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இந்த வியாதி, அதாவது இந்த லூசுக்கு வந்திருக்கிற இந்த வியாதி சாதாரண வியாதி கிடையாது, தொத்து வியாதிங்க. தொத்து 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 வியாதி. இது பிரிச்சு படிச்சு திருப்பி மூடி கூட வச்சிருக்காது, அதுக்குள்ள தம்பிங்க எல்லாம் படிச்சுட்டாங்க. இப்படித்தாங்க கதை கேளு கதை கேளு கதை விட்ட கதை கேளு. அப்புறம் இதுல இன்னொரு ஜோக்கு கூட இருக்கு, அதையும் சொல்லிடுறேன், அதையும் கேட்டு வச்சுக்கோங்க. கடந்த ஒரு வாரமா டிபேட் ஷோக்குல பங்கேற்றுக்கிட்டு இருக்கிற இந்த லூசோட லூசுக எல்லாம் ஒரே டெம்ப்ளேட்டா அப்படியே சொல்லுவாங்க. ஆதாரம் இருக்கு, எங்க இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு. எங்க கிட்ட இருக்கிற ஆதாரத்தை நாங்க கோர்ட்ல கொண்டு போய் கொடுத்துக்கிறோம். ஓ, அதையும் தாண்டி உங்ககிட்ட கொடுக்கணுமா? எல்லா வழக்கையும் வாபஸ் வாங்கிட்டு வாங்க, உங்ககிட்ட கொடுக்குறோம். இந்த டெம்ப்ளேட்டை எல்லா லூசுகளுமே மேல் வாசிப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்குதுங்க. சரி, இது வரைக்கும் கூட எல்லாம் ஒரே மாதிரி பேசுறானுங்க, என்ன கர்மமோ பேசிட்டு போறானுங்க. அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமான டெம்ப்ளேட்டை, அதை கேட்டுருங்க. சார், ஒருத்தன் என்ன வெட்டிட்டா சார், நான் இந்த மாதிரி வெட்டிட்டாங்கன்னு நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சொன்னா இந்த வெட்டின கத்தி எங்கன்னு என்கிட்ட நீங்க கேக்குறீங்க சார். அந்த வெட்டின கத்தி வெட்டினவனோட வீட்டுல இருக்கு சார். இந்த ஒரே எக்ஸாம்பிள எப்படி எல்லா தம்பி குஞ்சுகளும் மேல் மீள் வாசிப்பு பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. முதல்ல இத டிசீஸ் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு எனக்கு காய்ச்சல் இருக்கு அப்படின்னு நான் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் எனக்கு கஞ்சி கொடுத்து மாத்திரை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா இந்த மீள் வாசிப்பு பண்ற இந்த லூசுகள்லாம் தன்னை லூசுன்னு ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. அப்புறம் எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? எனக்கு இந்த மீள் வாசிப்பு வியாதியஸ்தர்கள் கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தாங்க, இல்ல அத டவுட்னு கூட வச்சுக்கோங்க. அது எப்படி பெரியார் எழுதுனத மீள் வாசிப்பு பண்ணாம ராமசாமி, அதாவது சோ ராமசாமி எழுதுனதை அப்படியே கொண்டு வந்து உங்களோட டெம்ப்ளேட்டா வைக்கிறீங்க. கடந்த ஐம்பது வருஷமா பெரியார் மேல இந்த சமூகம் என்ன குற்றச்சாட்டை பரப்பிக்கிட்டே இருந்துச்சோ அதே குற்றச்சாட்டு தான் நீங்க கொண்டு வந்து டெம்ப்ளேட்டா வச்சு பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் நீங்க எல்லாரும் இந்த மாதிரியான வியாதியஸ்தர்களை பாத்தீங்கன்னா அவங்க மேல கோவப்படாதீங்க, ஒரு புன்னகையோட அவங்கள அணுகுங்க. ஏன்னா நம்ம மதர் தெரேசா தொழுநோயாளிகளையே புன்னகையோட தான் அணுகு அணுகியிருக்காங்க. இவங்கெல்லாம் பாவங்க, பைத்தியங்க, பாவம் என்ன பண்ணுவாங்க? மூளை வளர்ச்சி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஏதாவது சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு மூளையே இல்லைல்ல பாவம், என்ன பண்ணுவாங்க? கதை கேளு, கதை கேளு, கதை கேளு, கதை கேளு. நீங்களும் புன்னகையோடயே இருங்க. நன்றி, வணக்கம்.